வணக்கம், வாழ்க வளமுடன். டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் இன்றைக்கி ஒரு சின்ன சந்தேகம். சரித்திரம் நம்ம இப்போ 2024 முடிஞ்சு 2025க்கு வந்துட்டோம். நம்ம பின்னோக்கி பார்க்கும்போது சில வரலாறுகள் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பிருந்தே நமக்கு தெரிய வருகிறது, அதோட சுவடுகள் இருக்குது. அப்படி இருக்கிற அந்த வரலாறு, நீண்ட நெடிய வரலாறில் கொடுங்கோல் ஆட்சி புரிந்தவர்கள்லாம் யாருக்கு முதலிடம் கொடுக்கலாம் இன்னும் ஒரு சின்ன அனலைஸ் பண்ணோம்னா அதுக்கான பதில் தான். ரோம் நாட்டை ஆண்ட மன்னர்களான காலிகுலா, நான் ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் ஒரு பதிவு இருக்குது, மற்றும் நீரோவில் ஆரம்பித்து இடி அமீன், உகாண்டா இடி அமீன்னு ஒரு படம் இருக்கும், பாருங்கள், சூப்பராக இருக்கும், செம காமெடியாக இருக்கும். போல்பாட் கம்போடியாவில் இருந்த கொடுங்கோலன் வரையில் ஆயிரக்கணக்கான கொடுங்கோல் ஆட்சியாளர்கள் ஆட்டம் போட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள் இந்த உலகத்தில். இப்போது மண்ணுக்கு அடியில் மௌனமாக உறங்குகிறார்கள். யாரை சொல்ல யாரை விடுவது? இருப்பினும் உலக மகா யுத்தத்தை ஆரம்பித்து வைத்ததோடு இல்லாமல் உட்கார்ந்த இடத்திலிருந்தே ஒரு விஞ்ஞானிக்கு இணையாக நுணுக்கமாக திட்டமிட்டு சுமார் 2 கோடி யூதர்களை கொன்று தீர்த்த ஹிட்லர் தான் கொடுங்கோலன் லிஸ்டில் முதல் பரிசு பெறுகிறார் என்ன இந்த செய்தி. அதனால் வரலாறு படிக்கும்போது பிள்ளைகளுக்கு சில வரலாறுகள் நாம் குறித்து காட்ட வேண்டும். நம்மோட குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டின் வரலாறு, புதுச்சேரியின் வரலாறு மீண்டும் மீண்டும் எழுதப்பட வேண்டும், மாற்றி எழுதப்பட வேண்டும், அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும்ங்கிற ஆசை எனக்கு உண்டு. அதனால் வரலாறுல கொடுங்கோலன் என்ன, அது ஹிட்லர்.